திருச்சி அருகே பூட்டியிருந்த மளிகை கடையில் நள்ளிரவில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் பரபரப்பு. சம்பவ இடத்தில் காவல்துறையினர் விசாரணை. திருச்சி மாவட்டம் தொட்டியம் அடுத்த தோளூர்பட்டியைச் சேர்ந்தவர் ஞானசேகரன். இவருக்கு சொந்தமான கடையை தொட்டியம் பாலசமுத்திரத்தைச் சேர்ந்த முருகானந்தம் என்பவருக்கு மளிகை கடை வைப்பதற்கு வாடகைக்கு விட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு மர்ம நபர்கள் முருகானந்தம் நடத்தி வரும் மளிகை கடை முன்பாக பெட்ரோல் குண்டை வீசியதாக கூறப்படுகிறது. இதில் கடையின் வெளியே வைக்கப்பட்டிருந்த உப்பு மூடைகள் எரிந்து போனது. கடையின் சுவரில் சிறு பகுதி பெயர்ந்து விழுந்தது. சத்தம் கேட்டு எழுந்து வந்து பார்த்த ஞானசேகரன் இது குறித்து தொட்டியம் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் பேரில் திருச்சி மாவட்ட ADSP Kodilingam, Thottiyam காவல் ஆய்வாளர் கதிரேசன் ஆகியோர் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதல்கட்ட விசாரணையில் சந்தேகத்தின் பேரில் 3 நபர்களை காவல் நிலையம் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பெண்ணுடன் பேசுவது தொடர்பாக ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த சம்பவம் நடந்திருப்பதாக தெரிவிக்கின்றனர். மேலும் தொடர்ந்து சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.